இன்றைய தலைப்புச் செய்திகள். கொழும்பில் திடீரென குவிந்த பெருந்தொகை மக்கள், இலவசமாக வழங்கப்பட்ட பொருட்கள். வெளிநாடொன்றில் விபத்துக்குள்ளான பயணிகள் விமானம், பலர் காயம். புதிய கட்சியொன்றை வாங்கும் எண்ணத்தில் மைத்ரி. இறக்குமதி செய்யப்படவுள்ள வாகனங்களின் புதிய விலைகளில் மாற்றம். உக்ரைன் ரஷ்யா போர், ஆறு இலங்கையர்கள் உயிரிழப்பு. கொழும்பில் திடீரென குவிந்த பெரும் தொகை மக்களால் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மகரகம பனிப்பீட்டிய பிரதேசத்தில் சுமார் இருபதாயிரம் பேருக்கு இலவச மரக்கறிகள் வழங்கும் காய்கறி தன்சல் வழங்கப்பட்டமையால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. மீகோட பொருளாதார நிலையம் உட்பட பல மரக்கறி வியாபார நிலையங்கள் மற்றும் வியாபார ஸ்தலங்களின் உரிமையாளரான ஆனந்த விஜயரத்னவினால் தன்சல் வழங்கப்பட்டது. இலவச மரக்கறிகளை பெறுவதற்காக இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மக்கள் வீதியோரங்களில் வரிசையில் காத்திருந்தனர். நேற்று முன்தினம் மாலை நான்கு மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட மரக்கறி தன்சல் நேற்று காலை பதினோரு மணி வரை வழங்கப்பட்டுள்ளது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான செனகலில் உள்ள பிரதான விமான நிலையத்தில் எழுபத்தி எட்டு பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் ஓடுபாதையில் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த விமானத்தில் பயணித்த பதினோரு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டிரான்சைர் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான போயிங் எழுநூற்று முப்பத்தி ஏழு முன்னூறு என்ற விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விமானமானது மாலி நாட்டிற்கு புறப்படும் போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தை அடுத்து விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது சம்பந்தமான காணொளி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல்கள் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியொன்றை கொள்வனவு செய்ய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் மைத்ரி குழு தயாராகி வருவதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தற்போது நிலவும் சட்டத்தடைகள் காரணமாக எதிர்காலத்தில் தீவிர அரசியலில் ஈடுபடுவதே இவர்களின் நோக்கம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் அதிபர் சந்திரிகா குமாரதுங்க நீதிமன்றில் தாக்கல் செய்த மனுவின் பேரில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் மைத்ரிபால சிறிசேனவுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக விஜயதாச ராஜபக்ச நியமிக்கப்பட்டதை நீதிமன்றம் கண்டித்துள்ள நிலையில் கட்சியின் பதில் தலைவர் நிமல் சிறிபாலடி சில்வாவின் குழு தற்போது முழு அதிகாரத்தை பெற்றுள்ளது. இதன்படி எதிர்வரும் அதிபர் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க குறித்த குழு ஏற்கனவே தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இறக்குமதி செய்யப்படவுள்ள வாகனங்களின் விலைகள் சிறிதளவு அதிகரிக்கக்கூடும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மன்னாகே தெரிவித்துள்ளார். குறித்த விடயமானது வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்திற்கும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டியவிற்கும் இடையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு அங்கு பொது போக்குவரத்து வாகனங்கள் முதலாவதாகவும் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் என்பவற்றை இரண்டாவதாகவும் கொண்டு வருவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் சாதாரண கார்கள் மற்றும் சொகுசு வாகன இறக்குமதிக்கான அனுமதிகளை வழங்குவது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதுடன் நான்கு கட்டங்களின் கீழ் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவது மற்றும் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் தொடர்பான அறிக்கை விரைவில் வாகன இறக்குமதியாளர்களிடம் பெற்றுக்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான போரில் இதுவரை ஆறு இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய இராணுவத்துடன் இணைந்து கொள்வதற்காக இலங்கையில் இருந்து மனித கடத்தல்காரர்களால் அனுப்பப்பட்ட ஆறு பேரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையினை கண்டறிய மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இதேவேளை ரஷ்ய உக்ரைன் போருக்கு சென்ற பல இலங்கை படையினர் தற்பொழுது உயிருடன் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வெலேபோட தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.